இடைநிலை ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது ஆகிய சிறுபான்மை மொழிகள் சேர்க்கப்பட்டு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் கடந்த ஆண்டு திருத்தம் கொண்டு வரப்பட்டு போட்டித் தேர்வில் தமிழ் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என மாற்றி அமைக்கப்பட்டது. தமிழ் கட்டாய தகுதி தேர்விலிருந்து விலக்களித்து பிரதான தேர்வுக்கு அனுமதி வழங்க கோரியும் கட்டாய தமிழ் தகுதி தேர்வை எழுத வகை செய்யும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் பணி நிபந்தனைகள் சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தத்தை அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது என அறிவிக்க கோரியும் மொழி சிறுபான்மை விண்ணப்பதாரர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தனர். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கட்டாய தமிழ் தேர்விலிருந்து மொழி சிறுபான்மை விண்ணப்பதாரர்களுக்கு விலக்கு அளிப்பது குறித்து தமிழ்நாடு அரசுதான் முடிவெடுக்க வேண்டும் என கூறியிருந்தது. இதற்கிடையே தேர்வு வாரியத்தால் நடத்தப்படும் இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணித் தேர்வுக்கான போட்டித் தேர்வில் மொழி சிறுபான்மை மொழிகளான தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் உருது ஆகிய மொழிகளை தாய்மொழியாகவும் முதன்மை பாடமாகவும் பயின்றவர்கள் கலந்து கொள்ளும் பொருட்டு திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. மொழி பாடமான தமிழ் பாடத்துடன் சிறுபான்மை மொழி பாடங்களான தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் உருது ஆகிய மொழி பாடங்களை சேர்த்து தற்போதுள்ள பாடத்திட்டத்துக்கு இணையான திருத்தங்களை கொண்டு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வு அமைப்பில் தமிழ் என்பதற்கு பதிலாக மொழி பாடம் என திருத்தம் செய்யப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.